நண்பர்களே வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது பலதானிய விதைப்பு. அதாவது பலதானிய விதைப்பினால் என்ன பயன்கள், அதனால் என்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பலதானிய விதைப்பு விதைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணில் உள்ள அனைத்து விதமான நுண்ணுயிரிகளும் பெருகும். அதே சமயத்தில் பலதானிய விதைப்பு விதைக்கும் போது நம்ம இடுபொருள் செலவு குறையும். குப்பை போடுறோம் பார்த்தீங்களா, பலதானிய விதைப்பு ஒரு ஏக்கருக்கு விதைச்சிட்டோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட தொழு உரம் 30 வண்டி 40 வண்டி போடுற அளவுக்கு அந்த அளவுக்கு இதில் சத்து இருக்குது. மண்ணை வந்து சமநிலைப்படுத்து. பிஹெச் லெவல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, கார அமிலத்தன்மை. அந்த கார அமிலத்தன்மையை வந்து சரிசமமாக பண்ணுறது இந்த பலதானிய விதைப்பு தான். இப்போ இந்த பலதானிய விதைப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷத்து அனுபவம். என்னுடைய பெயர் லோகநாதன், நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுகா, கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிறுகணத்துப்பாளையம். இங்கே தான் நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு வரோம். என்னுடைய இயற்கை விவசாய பதிவு தான் logu iyarkai vivasayam அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் போட்டுக்கிட்டு வர்றோம். பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பலதானிய விதைப்பில் என்னென்ன பயிர் போட்டிருக்கிறோம் அப்படின்னா மெதுவாக கொண்டு வைப்போம் மேலேருந்து. என்னென்ன பயிர் போட்டிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்து இலை தாவரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சோளம், கம்பு, சணப்பை, முத்து சோளம், இதெல்லாம் வந்து ஒரு 4 வகைகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இருவித்து இலை தாவரம். அதாவது இருவித்து இலை தாவரம்னா இந்த தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, கொள்ளு, உளுந்து, இதில் ஒரு 4. அடுத்தது எண்ணெய் வித்து பார்த்தீங்கன்னா எள்ளு, கொட்டமுத்து, சூரியகாந்தி, இந்த மாதிரி வகையில் கடுகு, இந்த மாதிரி வகையில் ஒரு 4. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாசனை திரவியம். அதாவது வாசனை திரவியம்னா நம்ம கொத்தமல்லி, சீரகம், வெந்தயம், இது மாதிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா. இதுதாங்க கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து நம்ம அப்படியே போடக்கூடாது, இந்த மாதிரி நல்லா உடச்சிக்கணும். கொத்தமல்லியை வந்து உடச்சிட்டு அப்புறம் தான் போடணும். மற்றதையெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி ஒன்றை மட்டும் கீழே காட்டுப்பா. கொத்தமல்லி ஒன்றை மட்டும் நம்ம உடச்சிட்டு தான் போடணும். உடச்சோம்னா தான் அந்த விதைகள் வந்து நல்லா முளைக்கும். இல்லைன்னா அப்படியே தான் இருக்குது, முளைச்சி வர்றதுக்கு லேட்டாகும், டைம் எடுத்துக்க. அதுக்குள்ளங்காட்டி மற்ற பயிர் வந்துடும். இந்த மாதிரி அனைத்து விதையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 16 சேருது. அது நம்ம ஏரியாவில் கிடைக்கக்கூடியது 16ஐயும் போட்டாலும் சரி, ஒரு 12 குறைஞ்சபட்சம் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கிடைக்கலைனாலும் நம்ம ஒரு 12யாவது போட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டு கொண்டு போய் காட்டில் ஒரு உழவு ஓட்டி விட்டு அதுக்கு மேலே விதைச்சுட்டு மறுபடியும் இன்னொரு உழவு ஓட்டி விட்டு அப்படின்னம்னா இது நல்லா முளைச்சிக்கும். ஏன் இதை போடுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து நமக்கு தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடிய முதன்மை சத்து, கால்சியம், மெக்னீசியம், சல்பர்னு சொல்லக்கூடிய இரண்டாம் நிலை சத்து, நுண்ணூட்டம்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான சத்துமே இந்த பலதானிய விதைப்புலேயே கிடைச்சிக்கும். ரெண்டாவது நமக்கு தொழு உரமும் அதிகமாக கொடுக்க வேண்டியதில்லை.
கம்மியாக கொடுத்தாவே போதும். ஏன்னா இது தொழு உரமாகவும் வேலை செய்யும். அதே சமயத்தில் நுண்ணுயிரிகளுக்கான உணவு. நம்ம காட்டிலுடைய மண் வந்து எந்த அளவுக்கு மலடாக இருந்தாலும் பலதானிய விதைப்பு நம்ம மண் மலடானதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டைமோ ரெண்டு டைமோ மூணு டைமோ ஓட்டுட்டு விதைச்சிட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட மண்ணுமே மாறி சமநிலைக்கு வந்தது. நமக்கு வந்து அடுத்தளவு பயிர் வைக்கும்போது நல்லா செடிக்கு எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். அதே சமயத்தில் மண் வந்து நல்லா பொது பொதுன்னு இருக்கு. நம்ம கொடுக்கக்கூடிய இடுபொருள்கள் அனைத்துமே நல்லா வேலை செய்யும். பார்த்தீங்கன்னா நம்ம இதை கொடுத்துட்டு அடுத்தது நம்ம இந்த சாணப்பாசி கரைசல்னு சொல்லக்கூடிய நாட்டு மாட்டு சாணத்தில் தயாரிக்கிற பாக்டீரியா, அது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளை அவங்கவுங்க நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்து அதுலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்துக்கலாம். அதை எப்படி பிரித்து எடுக்கிறது அப்படிங்கிற வீடியோவை வந்து நம்ம logu iyarkai vivasayam YouTube சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். இது உளுந்து அப்படியே போடாமல் விட்டாச்சு. மொத்தம் 18 கிலோ இருந்தது. இப்போ இது ஒரு 1.5 19 20 கிலோ போடுறோம் 50 சென்ட்டுக்கு. அதாவது 50 சென்ட்டுக்கு 10 கிலோவே போதும். நம்ம கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும், நல்லா அடர்த்தியாக வரட்டும் அப்படிங்கிறதுக்காக 20 கிலோ போடுறோம். அதாவது ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 20 கிலோ சொல்கிறாங்க, அதிகபட்சம் 50 கிலோ. ஏன்னா நம்ம போடக்கூடிய பயிர்கள் முளைக்காமல் போகலாம், அல்லது மண்ணில் வந்து சத்து இல்லாமல் நம்ம சரியானபடி பராமரிப்பு இல்லாமல் முளைக்காமல் போகலாம். அதனால தான் நம்ம கொஞ்சம் எச்சா போட்டுக்கிறது. இப்போ நம்ம மண்ணெல்லாம் இயற்கையில் பண்ணுறதுனால பொது பொதுன்னு இருக்கு. இப்போ நம்ம இதை விதைச்சிட்டு அடுத்தது வளர்றதையும் ஓட்டுறதையும் காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா இதை நல்லா விதைச்சுட்டு நல்லா ஈரத்துலேயே விதைச்சுட்டு ஓட்டி விட்டோம் அப்படின்னம்னா முளைச்ச அரை அடி வர்ற வரைக்கும் நம்ம தண்ணி விடவே தேவையில்லை. அடுத்தது நல்லா பூ பூத்து காய் வைக்கிது பார்த்தீங்களா? பூவு காயாக இருக்கும்போது தான் ஓட்டணும். அப்போ தான் பூவில் ஒரு சத்து, காயில் ஒரு சத்து, இலையில ஒரு சத்து, தண்டில் ஒரு சத்துன்னு அனைத்து விதமான சத்துமே நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம காட்டில் போய் அதை எப்படி விதைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து இதை நம்ம வந்து வளர்த்துறதுக்கு நம்ம என்னென்னமோ பண்ணுவோம். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. நம்ம நாட்டு மாட்டு சாணம் இல்லைன்னு நிறைய பேர் இயற்கை விவசாயம் பண்ணல அப்படின்னு நம்ம பயிற்சிக்கு வரீங்களா சொல்கிறீங்க. உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து நம்ம லிக்விட் வடிவில் வச்சுக்கிறோம். அது 1 லிட்டர் இருந்துச்சுன்னா போதும், நம்ம மண்ணையே வளமாக்கிடலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த 1 லிட்டர் வச்சு 200 லிட்டர் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். வெறும் 2 கிலோ நாட்டு சர்க்கரை மட்டும் இருந்தாவே போதும். அது அந்த 2 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு வெயிலில் தான் வைக்கணும், நிழலில் வைக்க வேண்டியதில்லை. வெயிலில் வைக்கும்போது ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாவும் நமக்கு சேர்த்து வளரும். அப்படி வளரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இடுபொருள் செலவு குறையும். மண்ணை வந்து பொது பொதுனாக்கு, மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிக்கு எடுத்து கொடுக்கும். மண்ணில் உள்ள சத்தை செடிக்கு எடுத்து கொடுக்கு. ரெண்டாவது செடிக்கு வந்து எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். நமக்கு புழு நோய் தாக்குதல் 50% இதுலேயே குறைஞ்சது. ஏன்னா நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் என்னென்ன இருக்குதோ அது கூட எக்ஸ்ட்ரா காற்றுல இருக்கிற சத்து, சூரிய ஒளியில் இருக்கிற சத்து, அனைத்து சத்துமே இதில் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இதை வச்சு 10 நாளையில மீன் அமிலம் தயாரிச்சுக்கலாம். சர்க்கரை 4ல் ஒரு பங்கு இருந்தால் போதும். பொட்டாஸ் கரைசல் தயாரிக்கலாம்.
இப்போ இதெல்லாம் பலதானிய விதைப்பு விதைச்சி விட்டுட்டு இதை கொடுத்தோம் அப்படின்னம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வாழைப்பழத்தை வச்சு ஈஸியாக பொட்டாஸ் தயாரிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அந்த மாதிரி செய்யும்போது தான் இடுபொருள் செலவை குறைக்க முடியும். நம்ம இப்போ அந்த மாதிரி தான் பயிற்சியும் கொடுக்குறோம். நம்ம காட்டுக்கு என்ன தேவைங்கிறத நம்மளே தயார் பண்ணிக்கிறோம். உரக்கடைக்கு போய் தான் வாங்கிட்டு வரணும். முன்னையெல்லாம் பாக்டீரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா லேபில் வச்சு தான் நமக்கு கொடுப்பாங்க. இன்னைக்கு அனைத்து விதமான பாக்டீரியாவும் நம்ம மண்ணிலேயே இருக்குது. அந்த மண் நாட்டு மாட்டு சாணத்தை வச்சு நம்ம தயாரிக்கிறதுனால தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசலுக்கு அவ்வளோ ரிசல்ட் கிடைக்குது. இப்போ அதை பயன்படுத்தினவங்களுடைய வீடியோவும் நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருப்போம், எப்படி பயன்படுத்துனால என்ன நன்மை, என்ன ரிசல்ட் கிடைக்குதுங்கிறத. அதனால விவசாயிகள் ஈஸியாக ஒரு பொருளை வந்து மீண்டும் மீண்டும் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒன்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா அதை வச்சே மல்டிப்ளை பண்ணி ஈஸியாக இயற்கை விவசாயம் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதாங்க நம்ம சாணப்பாசி கரைசல். நம்ம விவசாயிகளே நாட்டு மாட்டிலேருந்து தயாரிச்சுக்கலாம். இப்போ எப்படி தயாரிக்கிறதுன்னு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நிறையா விவசாயிகள் எங்கிட்ட நாட்டு மாடு இல்லை எனக்கு கொடுங்க கொடுங்கன்னாங்க. இப்போ எல்லா விவசாயிகளுக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ இதை 1 லிட்டர் வாங்கி 200 லிட்டராக மல்டிப்ளை பண்ணிக்கிட்டோம்னா அதுலேருந்து எடுத்து அனைத்து விதமான இடுபொருள்கள் NPK தயாரிக்கலாம், கால்சியம் நைட்ரேட் தயாரிக்கலாம், பொட்டாஸ் தயாரிக்கலாம், நுண்ணூட்டம் தயாரிக்கலாம், பூச்சி விரட்டி தயாரிக்கலாம். இந்த மாதிரி அனைத்து விதமான இடுபொருள்களும் இந்த 1 லிட்டரை வச்சே நம்மளால தயாரிக்க முடியும். இப்போ விவசாயிகளுக்கு இப்போ முன்ன கொடுக்க முடியாமல் தான் இருந்துச்சு. ரெண்டு ஒருத்தருக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் ஏன்னா அவங்க நிறையா செய்யட்டும் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு நம்ம தரல. அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் கேட்கறதுனால இப்போ எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ இதை வாங்கினாவே நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். நாட்டு மாடு இருந்தாலும் சாணத்தை வச்சு எப்படி பிரிச்செடுக்கிறது அப்படிங்கிற பயிற்சி நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். விவசாயிகள் ஈஸியாக இயற்கை விவசாயம் செய்ய முடியும், செலவில்லாமல், குறைந்த செலவில், குறைந்த நாட்கள்லேயே. முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 நாள் ஆகும் மீன் அமிலம் தயாரிக்க, 10 நாளில் தயாராகுது. சரிக்கு சரி நாட்டு சக்கரை போடணும். இப்போ நாலில் ஒரு பங்கு இருந்ததுனாவே போதும். இந்த மாதிரி அட்வான்ஸாக நிறையா நம்ம கண்டுபிடிப்புகளையும் லோகு இயற்கை விவசாயம் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் பதிவிட்டு வர்றோம். பாருங்கள் விவசாயிகளை.